நமது மறும் நமது மெய்ப்பரும் நமது பிரியமான உறவுகளை ஆழ்ந்தபருமாகியிஸ்துவின் இணையதள வானொலிக்காக விவடியத்திரல் என்ற நிகழ்ச்சி ஒளிபரப்பாகிறது இவ்வாறும் நாம் விவடியத்திரல் நிகழ்ச்சியில திருப்பாடல் அறுபத்தி எட்டு என்ற திருப்பாடலிருந்து விவரிய தேடலை ஆரம்பிக்கின்றோம் வலிமையை ஊக்கத்தையும் தருபவர் ஆண்டவர் ஒருவரே என்ற தலைப்பில் விவரிய தேடல் நிகழ்ச்சியை உங்களுக்கு தொகுத்து வழங்குகின்றோம் உங்களுக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பின் சோதரன் பேசாலை தாஸ்

திருப்பாடல் என் அறுபத்து எட்டு ஏழு வலிமையும் ஊக்கமும் தரும் ஆண்டவர் உலகிலுள்ள அன்பு நேயர்களே கடந்த வார நமது விவளிய தேடலில் மாபெரும் சபையில் கடவுளை புகழ்வோம் என்ற தலைப்பில் அறுபத்து எட்டாவது திருப்பாடலில் இருபத்து நான்கு முதல் இருபத்து ஏழு வரையுள்ள இறை வார்த்தைகள் குறித்து தியானித்தோம் இவ்வாரம் அதனைத் தொடர்ந்து வரும் இருபத்து எட்டு முதல் முப்பத்து ஐந்து வரையுள்ள இறை வார்த்தைகள் குறித்து தியானித்து இத்திருப்பாடலை நிறைவுக்கு கொணர்வோம் இப்போது அவ்வார்த்தைகளை பக்தி நிறை மனதுடன் வாசிப்போம் கடவுளே உமது வல்லமையை காட்டியருளும் என் சார்பாக செயலாற்றிய கடவுளே உம் வல்லமையை காட்டியருளும் எருசலேமில் உமது கோவில் உள்ளது எனவே அங்கு அரசர் உமக்கு காணிக்கை கொணர்வர் நாணலிடையே இருக்கும் விலங்கினை கண்டியும் மக்களினங்களாகிய கன்றுகளோடு வருகிற காளைகளின் கூட்டத்தையும் கண்டியும் வெள்ளியை நாடி திரிவோரை உமது காலடியில் மிதித்துவிடும் போர் வெறி கொண்ட மக்களினங்களை சிதறடியும் எகிப்திலிருந்து அரச தூதர் அங்கே வருவர் கடவுள் முன் எத்தியோப்பியர் கைகூப்பி நிற்க விரைவர் உலகிலுள்ள அரசர்களை கடவுளை புகழ்ந்தேத்துங்கள் ஆண்டவரை போற்றிப் பாடுங்கள் வானங்களின் மேல் தொன்மைமிகு வானங்களின் மேல் ஏறிவரும் அவரை புகழுங்கள் இதோ அவர்தம் குரலில் தம் வலிமைமிகு குரலில் முழங்குகின்றார் கடவுளுக்கே ஆற்றலை உரித்தாக்குங்கள் அவரது மாற்றி இஸ்ரேல் மேலுள்ளது அவரது வலிமை மேக மண்டலங்களில் உள்ளது கடவுள் தம் தூயகங்களில் அஞ்சுவதற்கு உரியவராய் விளங்குகிறார் இஸ்ரேலின் கடவுள் தம் மக்களுக்கு வலிமையையும் ஊக்கத்தையும் அளிக்கின்றார் கடவுள் போற்றி போற்றி முதலாவதாக கடவுளே உம் வல்லமையை காட்டியருளும் என் சார்பாக செயலாற்றிய கடவுளே உம் வல்லமையை காட்டியருளும் எருசலேமில் உமது கோவில் உள்ளது எனவே அங்கு அரசர் உமக்கு காணிக்கை கொணர்வர் என்ற இறை வார்த்தைகளை நமது சிந்தனைக்கு எடுத்துக் கொள்வோம் இங்கே என் சார்பாக செயலாற்றிய கடவுளே என்று கூறும் தாவீதின் வார்த்தைகளில் கடவுளுக்கும் அவருக்கும் இடையே இருந்த நெருக்கத்தை காண்கின்றோம் மேலும் இவ்வார்த்தைகளில் பிலிஸ்திய வீரன் கோலியாத் மீது கொண்ட வெற்றி அதனைத் தொடர்ந்து அவர் மீது மன்னர் சவுல் காழ்ப்புணர்வு கொண்டு அவரை தேடியபோது கடவுள் அவர் சார்பாக இருந்து அவருக்கு அளித்த மாபெரும் வெற்றி அவரது எதிரிகளான அண்டை நாட்டினர் மீது அவர் படையெடுத்துச் சென்றபோது கடவுள் அவருக்கு அளித்த எண்ண முடியாத வெற்றிகள் குறிப்பாக தனது மகன் அப்சலோம் அவருக்கு எதிராக வெகுண்டெழுந்து ஆட்சியை கைப்பற்ற முனைந்தபோது கடவுள் அவருக்கு அளித்த வியக்கத்தக்க வெற்றிகள் யாவும் உள்ளடங்கியிருப்பதை பார்க்கின்றோம் இத்துடன் இந்த வெற்றிகளையெல்லாம் தொடர்ந்து எருசலேமை தனது இல்லிடமாக கொண்டு வாழும் கடவுளுக்கு அவர் அளித்த காணிக்கைகள் நேர்ச்சை பழிகள் பன்னிசைத்து பாடிய பாடல்கள் யாவற்றையும் இங்கே நினைவு கூறுகின்றார் தாவீது அரசர் மேலும் எசாயா நூலில் எருசலேமின் வருங்கால மேன்மை என்ற தலைப்பில் இதுகுறித்து இறைவாக்கினர் எசாயா விரிவாக எடுத்துரைக்கின்றார் കൊടുക്കപ്പ <im> நாளளிடையே இருக்கும் விலங்கினை கண்டியும் மக்களினங்களாகிய கன்றுகளோடு வருகிற காளைகளின் கூட்டத்தையும் கண்டியும் வெள்ளியை நாடி திரிவோரை உமது காலடியில் மிதித்துவிடும் போர் வெறி கொண்ட மக்களினங்களை சிதறடியும் எகிப்திலிருந்து அரச தூதர் அங்கே வருவர் கடவுள் முன் எத்தியோப்பியர் கைகூப்பி நிற்க விரைவர் என்று கூறும் தாவீதின் வார்த்தைகள் குறித்து தியானிப்போம் இங்கே மூன்று கருத்துக்களை வெளிப்படுத்துகின்றார் தாவீது நாணலிடையே இருக்கும் விலங்கினை கண்டியும் என்ற வார்த்தைகளில் முதலைகளைத்தான் அவர் விலங்குகள் என்று குறிப்பிடுகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது இந்த முதலைகள் எகிப்தில் உள்ள நைல் நதியில் உலாவின அந்த நதியில்தான் நாணல்கள் அதிகம் இருந்தன என்பதையும் நாம் பார்க்கின்றோம் தாவீதின் காலத்தில் இந்நதியில் மன்னர்கள் முதலைகளையும் விட்டு வைத்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது மேலும் நல்லவர்கள் மத்தியில் எண்ணற்ற தீயவர்களும் இருக்கத்தான் செய்வார்கள் என்பதை தாவீது அறிந்திருந்தபடியால் தான் தனது அரசில் தன்னோடு கொண்டே தன்னை வீழ்த்த நினைப்பவர்களையும் தனக்கு எதிராக குளிப்பறிக்க எண்ணுவோரையும் கண்டியும் என்கின்றார் இங்கே கண்டியும் என்ற வார்த்தையை தாவீது பயன்படுத்துவதை பார்க்கும்போது தனது எதிரிகளை அழித்துவிட வேண்டாம் மாறாக அவர்களை தண்டித்து திருத்தும் என்ற எண்ணத்தில் அவர் இவ்வாறு கூறியிருக்கலாம் என்றும் எண்ணத் தோன்றுகிறது அப்படியென்றால் தனக்கு எதிராக எழுந்த மன்னர் சவுளையும் அவரது படை வீரர்களையும் தனது எதிரிகளாக கருதாது அவர்கள் மீது அன்பு கொண்டிருக்கின்றார் தாவீது அடுத்து மக்கள் இனங்களாகிய கன்றுகளோடு வருகிற காளைகளின் கூட்டத்தையும் கண்டியும் என்று உரைக்கின்றார் தாவீது ஏறக்குறைய முந்தைய வரிகளில் நாம் கேட்ட அதே அர்த்தத்தையே இவ்வார்த்தைகளும் உள்ளடக்கியுள்ளன என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது இங்கே மக்களை கன்றுகள் என்றும் அவர்களோடு வரும் காளைகளின் கூட்டத்தை அவரது எதிரிகள் என்றும் பாவித்து இப்படி அவர் கூறியிருக்கலாம் மேலும் காளைகளின் கூட்டம் என்பது வலிமையான எதிரிகள் என்பதையும் இவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட காணான் நாட்டை தாக்க முனைந்த வீண் பெருமை மிக்க தலைக்கணம் கொண்ட வெறி பிடித்த கொளுத்த கர்ஜிக்கும் காளைகள் என்பதையும் இவ்விடம் சுட்டிக்காட்டுகின்றார் தாவீது இன்று நாம் வாழும் சூழலிலும் கூட இதுபோன்று நடக்கத்தானே செய்கிறது நமது எதிரிகள் நம்மோடு உண்டு உரையாடி மகிழ்ந்து நமக்கே தீமை விளைவிக்கும் நிலையை நாம் கேட்டும் இருக்கின்றோம் நேரில் கண்ணார கண்டும் இருக்கின்றோம் பகையாளி குடும்பத்தை உறவாடி கெடு என்று பழமொழி ஒன்று உள்ளது தாவீதுக்கும் கூட இத்தகையதொரு அனுபவம் ஏற்பட்டதால்தான் இப்படி கூறியிருக்கின்றார் ஆக நல்லவர்களோடு கெட்டவர்களும் கலந்து வாழும் இந்த புவியில் இறைவன் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டிருந்தால்தான் தீயவர்களை இனம் கண்டு அவர்களிடமிருந்து நாளும் நம்மை காத்துக்கொள்ள முடியும் என்பது திண்ணம் அடுத்ததாக வெள்ளியை நாடி திரிவோரை உமது காலடியில் மிதித்துவிடும் என்கின்றார் தாவீது இங்கே இஸ்ரேல் மக்களின் எதிரிகள் வெள்ளி கட்டிகளில் கப்பம் கட்டும் வரை அவர்களை கீழ்ப்படுத்தும்படி கடவுளிடம் கேட்பதாக நாம் புரிந்துகொள்ளலாம் மேலும் வெள்ளியை நாடி திரிவோரை என்பது செல்வம் ஆட்சி அதிகாரம் பெயர் புகழ் போன்ற இவ்வுலகுக்குரிய காரியங்களில் கவனம் செலுத்தும் ஆட்சியாளர்களை குறிப்பதாகவும் நாம் பொருள் கொள்ளலாம் அதனால்தான் இதனை தொடர்ந்து கூறும் தாவிது அரசர் போர்வெறி போர் போர் கொண்ட மக்களினங்களை சிதறடியும் என்று மொழிகின்றார் இங்கே போர்வெறி கொண்ட மக்களினங்கள் என்பது இஸ்ரேல் நாட்டை போர்கொண்டு அளிக்க விரும்பிய அவரது எதிரி நாடுகளைச் சேர்ந்த மக்களை குறிக்கின்றது அடுத்து எகிப்திலிருந்து அரச தூதர் அங்கே வருவர் கடவுள் முன் எத்தியோப்பியர் கைகூப்பி நிற்க விரைவர் என்று கூறுகின்றார் தாவீது இங்கே பழைய பகைவர்கள் புதிய நண்பர்களாக மாறுவார்கள் என்பதையும் அரசர் சாலமோன் பார்வோனின் வீட்டில் ஒரு துணையை கண்டுபிடிப்பார் என்பதையும் இவ்வார்த்தைகள் சுட்டிக்காட்டுகின்றன இதனை இறையியல் ரீதியாக பார்க்கின்றபோது பாவிகளின் கூட்டத்திலிருந்து ஆண்டவராம் இயேசு தனக்கான மக்கள் கூட்டம் ஒன்றை ஒன்று சேர்ப்பார் என்றும் பெரும் பாவிகள் அருளின் செங்கோலுக்கு தங்களை ஒப்புக் கொடுப்பார்கள் இப்படியாக இந்த பெரும் பாவிகள் இயேசுவிடம் வருவதன் வழியாக அவர்கள் நல்ல மனிதர்களாக மாறுவார்கள் என்பதையும் நம் உள்ளத்தால் உணர்ந்து கொள்ளலாம் அவ்வாறே கடவுள் முன் எத்தியோப்பியர் கைகூப்பி நிற்க விரைவர் என்ற வார்த்தைகள் வழியாக எத்தியோப்பியா நாட்டிலிருந்து மன்னர்கள் அரசர்களுக்கெல்லாம் அரசராகிய இயேசுவை தேடி வருவர் என்று சூசகமாக தாவியது தாவீது காட்டுவதையும் நாம் இங்கே ஒப்பிட்டு பார்க்க முடிகிறது இறுதியாக அனைத்து நாட்டு அரசர்களும் ஒன்றிணைந்து வந்து ஆண்டவராம் கடவுளை போற்றி புகழ்ந்தேத்த அவர்களுக்கு அழைப்பு விடுத்து இத்திருப்பாடலை நிறைவு செய்கின்றார் தாவீது மேலும் இஸ்ரேலின் கடவுள் தம் மக்களுக்கு வலிமையையும் ஊக்கத்தையும் அளிக்கின்றார் என்ற வார்த்தைகள் வழியாக கடவுள் தான் தெரிந்து கொண்ட மக்களுக்கு எப்போதும் அரணும் கோட்டையும் கேடயமும் அடைக்கலமும் ஆதரவும் பாதுகாப்புமாய் இருக்கின்றார் என்ற நம்பிக்கையையும் வெளிப்படுத்துகின்றார் ஆகவே நாமும் நமது அன்றாட வாழ்வில் தாவீதின் மனநிலையை கொண்டு ஆண்டவருக்கு உகந்த மக்களாக வாழ்வதற்கு இந்நாளில் இறையருள் வேண்டி மன்றாடுவோம் வலிமையும் ஊக்கமும் அருள்பவர் ஆண்டவர் என்ற தலைப்பில் இன்றைய விவிலிய தேடல் நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியது வானொலி இதுவரையும் நீங்கள் செவியுற்றது தேடல் அருள் கொழி இணையதள வானொலிக்காக தொகுத்து வழங்கியவர் உங்கள் அன்பு சோதரன் பேசாலை தாஸ் மற்றொரு விவிலிய தேடல் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு சோதரன் பேசாலை தாஸ்